அந்த பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை அரண்பணி அறக்கட்டளையின் சார்பாக உரித்தாக்கிக் கொள்கிறோம். அண்ணா அவர்கள் பேசியதெல்லாம் எனக்காக சொல்லப்பட்டதல்ல, 25,000 பேருக்கு உரியது. ஒரு நபர் செய்கிற காரியம் அல்ல, அது ஒரு கூட்டு முயற்சியாக அதில் பல்வேறு அன்பர்களுடைய பங்களிப்பு, தன்னார்வத்தோடு கொடுக்கிற அந்த கொடை எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய ஒன்று. ஒரு ரப்பர் ஸ்டாம்பு வேணும், சாமி கையெழுத்து போறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சாமி என்ன கொண்டாந்து வச்சிருக்கிறார் என்பது மட்டும்தான் உண்மை. எனவே அதில் நான் சொல்வதில் ஒருபோதும் தயங்குவதில்லை. ஏன்னா நம்ம நிலைமை என்னன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார் என்று மணிவாசகர் சொல்வது போல இது அனைவருக்குமான ஒரு கூட்டு முயற்சி. எல்லாரும் திருப்பணி நிறைய பண்றாங்க, அவங்கெல்லாம் ஒவ்வொரு நபர் முன்னெடுத்து முன்னெடுத்து செய்கிறார்கள். ஆனால் அரண்மனையில் 25,000 பேருடைய ஒட்டுமொத்த முயற்சி தான் அந்த பணி நடக்கிறது. எத்தனையோ தொண்டர்கள் பணியில நேர் களத்தில் பணியாற்ற முடியவில்லை என்றாலும் கூட உள்ளத்தால் இணைந்து இந்த பணிகள் நன்றாக நடைபெற வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நாள்தோறும் பிரார்த்தனை செய்கிறார்கள், வழிபாடு செய்கிறார்கள். பெரியவருடைய வாழ்த்துக்கள். குழந்தைகள் முதலான அனைவரும் கூட பாராயணத்தில் கலந்து கொண்டு இந்த திருப்பணி நடைபெற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை திருவருள் தந்திருப்பதனால தாமே தரும் அவரை தம் வலியினால் கருதலாமோ இவன் ஆர் அதற்கு என்று சைவ சித்தாந்த சாத்திரம் சொல்லுகிறது. நற்கேண்மையற்கு அன்று கிடைக்கத் தகுமோ எடுத்து சுமப்பானை என்று என்று உமாபதி சிவம் சொல்லுகிறார். நாம் இறைவனிடத்தில் நல் உறவு வைத்துக் கொண்டால் நம் சுமையை அவன் சுமக்கிறான் என்பது ஞான சாத்திரம். எனவே தொண்டர்களுடைய அனைவருடைய கூட்டு முயற்சியாகத்தான் அரண்மனை அறக்கட்டளையுடைய பணி இருக்கிறதே ஒழிய தனி மனிதனுடைய துதியோ தனி மனிதனுடைய உழைப்போ அதில் அல்ல. எல்லாம் முழுக்க ஒரு கூட்டு முயற்சி என்பதை மட்டும் ஏதாவது ஒரு கையெழுத்து போடணும் சொல்லணுங்கிறதுக்கு ஒரு ஆள் வேண்டுமே என்பதற்காக முன்னிற்பதற்காக நமக்கு பெருமான் முன்னிறுத்தி இருக்கிறார், அவ்வளவுதானே ஒழிய வேறொன்றும் இல்லை என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி வழிபாட்டுக்கு நம்ம சென்று விடலாம், நேரம் கடந்திருப்பதனால. அதாவது நம்ம இன்னைக்கு நிறைவாக பாடிக்கொண்டிருக்கின்ற இந்த தலம் திருப்புகலூர் என்கிற திருத்தலம். நம்ம முன்னே சொன்னது போல திருநாவுக்கரசு பெருந்தகை அவதாரம் செய்த தலம் நம்முடைய திருநாவலூருக்கு பக்கத்துல திருவாமூர் என்ற இடம். அந்த திருத்தலத்துல அவருடைய பிறந்த இடத்தில் ஒரு நல்ல ஒரு திருப்பணி, சுற்றி வருவதற்கு கல்தளம் அமைத்தல், மழை முதலானவற்றை வெயில பாதுகாப்பதற்கான கூரை அமைத்தல், அந்த வண்ணம் பூசி அந்த கோயில் குடமுழுக்கு விழாவுக்கு என்ன தேவையோ அத்துணை பணிகளையும் செய்வதற்கு நம் அடியார்களுக்கு நாவுக்கரசு பெருமான் அங்க வாய்ப்பு கொடுத்தார். அவர் அவதரித்த இடத்துல கொடுத்த வாய்ப்பு, அவர் கரையேறு விட்ட குப்பம் என்கிற இடத்தில் அவர் கொடுத்த வாய்ப்பு, அதற்கு அடுத்ததாக அவர் இறைவனோடு இரண்டர கலந்த இடமாக இருப்பது திருப்புகலூர். இப்ப நாம நிறைவாக அந்த பதிவு தான் பாடப்போகிறோம். அந்த திருத்தலத்தில் அந்த ஆலயம் முழுக்க அந்த கருங்கல்லால் அமையப்பட்ட கோயில், அதை தூய்மை செய்கின்ற ஒரு பணி. தூய்மை செய்த பிறகு கல்லுக்கு கல்லுக்கு இடையே ஒரு பாயிண்டிங் செய்தல் என்று சொல்வார்கள். அதுக்கு கலைத்துறையில அந்த முழுமையாக அதை தூய்மைப்படுத்தி பாயிண்டிங் செய்யக்கூடிய ஒரு பணியை சாமி முதல்ல கொடுத்தார். சரி என்று அந்த பணியை எடுத்துக்கொண்ட பிறகு இரண்டாவதாக மேற்கு பகுதியில் அந்த மதில் சுவர் முழுமையாக விழுந்துருச்சு. அந்த ஆலயத்தினுடைய பெரிய கோயில், அது ஏறத்தாழ 300 அடி உயர நீளத்துக்கு உரியது அந்த மதில் சுவர். 4 அடி அகலத்துக்கு கட்டணம், 300 அடி நீளத்துக்கு உரிய அந்த மதில் சுவர் கீழே விழுந்திருந்தது. அதனுடைய குருமகா சன்னிதானம் அதை செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். உடனே நம்முடைய அன்பர்கள் அதுக்கு இசைவு கொடுக்க அந்த மேற்கு மதில் சுவர் முழுமையாக, ஏன்னா நீங்க போய் பார்த்தீங்கன்னா 30 அடி உயரத்துக்கு இருக்கும் அந்த கோயிலுடைய மதில் சுவர், இரண்டாவது பிரகாரத்துடைய மதில் சுவர். இது ஒரு 20 அடி உயரத்துக்காக குறைந்தபட்சம் இருக்கும் அந்த வெளியே இருக்கக்கூடிய மதில். அந்த மதில் பணியை இறைவன் கொடுத்தார். அறிவித்த சில நாட்குள்ள எல்லாரும் ஆளுக்கு ஒரு பகுதியாக பொறுப்பெடுத்து கொண்டாங்க. பூம்புகலூருடைய மதில் சுவர் பணி நாங்கள் சொன்ன ஒரு வாரத்துக்குள்ள நிறைவடைந்து விட்டது. அதன் பிறகு நமக்கு சன்னிதானம் அவர்கள் நடராசர் பெருமான் இருக்கக்கூடிய சன்னிதானம், நீங்க புகழூர் போயிருந்தீங்கன்னா இரண்டாவது கோபுரம் கடந்த உடனே வலது புறத்தில் நடராசர் பெருமான் இருப்பார். அவருடைய மேல் பகுதியில கருங்கலானது நீண்ட காலம் ஆன காரணத்தினாலும் வேறு சில காரணங்களாலும் ஒரு பகுதி ஒரு 50 அடி ஒரு நீளத்துக்கு கருங்கலானது விரிசல் விட்டு போய் உடைந்து விழுகிற இடத்துல நின்றது. சன்னிதானம் அவர்கள் அந்த பணியையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். நம்முடைய அடியார்களும் அதை, ஏன்னா அந்த திருப்புகலூருக்கு ஒரு தனி சிறப்பு என்னன்னு கேட்டா 6 நாயன்மார்கள் ஒரு சேர கூடிய இடம் திருப்புகலூர். முருகநாயனார் அவருடைய தலம் அது. அதோடு மட்டுமல்ல, ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், அவர் ஞானசம்பந்தரோடு இருக்கக்கூடிய திருநீலகண்ட யாழ்ப்பாணர், அருகில் இருக்கக்கூடிய சிறுத்தொண்ட நாயனார், திருநீலநக்க நாயனார் என்று நம் சமய வரலாற்றில் 6 நாயன்மார்கள் ஒரு இடத்துல கூடியிருக்கிற ஒரே ஒரு இடம் திருப்புகலூர். எனவே அந்த இடம் கொஞ்சம் அருள் வீச்சுக்குரிய இடம் என்பதனால ஏதாவது செய்ய வேண்டும் என்று கருதிதான் மதில் பணியும் அந்த ஆலயம் முழுக்க தூய்மை செய்கிற பணியும் ஏற்றுக்கொண்டது. அதே சமயத்தில் அந்த மேல் பகுதியில கருங்கலானது பழுதுபட்டு இருக்கிறது, மாற்றி கொடுக்க வேண்டும் என்று சன்னிதானம் ஆணையிட்டார்கள். அதையும் எடுத்துக்கொண்டு இப்ப அந்த பகுதி முழுக்க புதிய கருங்கலாக மாற்றி கொடுத்து தளமும் அமைத்து மேல சுருக்கியும் போட்டு கொடுத்தாச்சு. கடந்த ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக அந்த குடமுழுக்கு கோயிலுக்கு தேதி குறித்து விட்டார்கள். வருகின்ற ஜூன் மாதம் 5ஆம் தேதி அன்று அந்த கோயில் குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கிறது. குருமகா சன்னிதானம் அவர்கள் மீண்டும் ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த குடமுழுக்கு விழாவுக்கு உத்தரகோச மங்கையில் அமுது கொடுத்தது போல வருகிற அடியார்களுக்கெல்லாம் திருஅமுது கொடுக்க வேண்டும் என்ற இந்த அன்னதானம் செய்கிற பணியையும் மீண்டும் பணித்திருக்கிறார்கள். ஒரு வேலைக்காகத்தான் உள்ள போனோம், இரண்டாவது வேலை கொடுத்தார், மூன்றாவது வேலை முடிந்தது. இப்ப நான்காவதாக அன்னதானம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் அரண்மனை அறக்கட்டளைக்கு கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் உங்களை போன்றவர்கள் எங்களோடு உடன் இருப்பதனால் இதையெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த மகிழ்ச்சியும் இந்த பெருமையும் எல்லாம் உங்களை சார்ந்தது, திருவருளுக்கு சார்ந்தது என்று சொல்லி இப்பொழுது வழிபாட்டுக்கு செல்ல இருக்கின்றோம்.